நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழையின் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில்.
பாப்பா இப்படி வாங்கம்மா, இப்படி வந்துருக்கோம், இப்படி வாம்மா.
நிலையான புகழுக்குரிய தூய்மை நற்கருணைக்கு எல்லா ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக. நிலையான புகழுக்குரிய தூய்மை நற்கருணைக்கு எல்லா ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அனைவரும் அப்படியே எழுந்து நிற்போம். நற்கருணை ஆண்டவரை ஒரு கணம் நாம் அப்படியே உற்று நோக்குவோம். மத்தேயுடைய அழைப்பை அப்படியே நம்முடைய கண் முன்பாக கொண்டு வருவோம். அந்த சுங்கச்சாவடியில பல பேர் கடந்து போறாங்க. பல பேர் அவர் திட்டி இருப்பாங்க, மனசு நோகும்படி பேசியிருப்பாங்க. அவருடைய உள்ளத்துல காயங்கள், வேதனைகள். அவர்கிட்ட காசு இருக்குது, அதிகாரம் இருக்கிறது, சமூகத்துல மதிப்பு இருக்கிறது. ஆனா அதெல்லாம் அவருக்கு நிறைவை கொடுக்கல.
யாராவது ஒருத்தர் எனக்கு வந்து ஆறுதல் கொடுக்க மாட்டாங்களா? யாராவது ஒருத்தர் எனக்கு வந்து நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்களா? நீ நல்லா இருப்ப, உன்னுடைய எதிர்காலம் வந்து வளமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராவது என்கிட்ட பேச மாட்டாங்களா என்று என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா நிச்சயமாக ஏங்கிக் கொண்டிருப்பார். பிரியமானவர்களே, மத்தேயுவை போல இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு முன்பாக நாம் கூடி வந்திருக்கிறோம். என்னை விட்டு பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று சொன்ன ஆண்டவர் ஏதோ நம் மத்தியில் அப்பத்தின் வடிவில் எழுந்தருளி வந்திருக்கு. இந்த ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இயேசுவே, உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு ஆண்டவரே? எனக்கு செல்வம் இருக்கலாம், சொந்த பந்தங்கள் இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்ச நேரம் தான் ஆண்டவரே. அவங்க வசதி வர்றப்ப சூழ்நிலை மாறுகின்ற பொழுது என்னை விட்டு போய்விடுகிறார்கள். அன்பாண்டவரே, ஏதோ இந்த நாளில் உம்முடைய பிரசன்னத்தை நாடி, உம்முடைய அனுக்கிரகத்தை தேடி, ஆண்டவரே உம்முடைய ஐஸ்வர்யத்தை நாடி ஏதோ வாஞ்சையோடு வந்திருக்கிறேன். நான் வந்த வண்ணம் செல்லாதபடி, வெறுமையாய் செல்லாதபடி உம்முடைய பிரசன்னத்தினால் என்னை நிரப்பும் ஆண்டவரே. ஆண்டவரே, மத்தேயுடைய வீட்டில் நீர் தங்கினது போல, ஆண்டவரே உம்முடைய வீட்டில் நீர் விருந்துண்டது போல என்னுடைய இதயத்தின் கதவுகளை நான் திறந்து வைத்திருக்கிறேன் ஆண்டவரே. என் இதயத்திற்குள்ளாய் கடந்து வாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய மார்பில் நான் சாய்ந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. உம்மை நான் முகமுகமாய் பார்க்க வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய திருமுக அழகை நான் காண வேண்டும் ஆண்டவரே. எனக்கு தேவையான அந்த வல்லமையை, ஆசீர்வாதத்தை, இந்த உடனிருப்பை, அந்த சிறப்பு பேற்றினை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த பாடல் வாயிலாக, உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு என்கிற இந்த பாடல் வாயிலாக நம்மையே நாம் அர்ப்பணித்து ஆண்டவரிடத்துல நம்முடைய கதைகளை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய காயங்களை நாம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் இல்லை. உம்மை அல்லாமல் எனக்கு யாரும்
இயேசுவே. அப்படியே வல்லமையோடு கரங்களை தட்டி பாடுவோமா? நம்பிக்கையோடு, நம்பிக்கையோடு அப்படியே உங்களை ஒப்புக் கொடுத்து, ஆம் ஆண்டவரே, உம்மை அல்லாமல் எங்களுடைய வாழ்வில் யாரும் இல்லை ஆண்டவரே. எங்களிடத்திலே பணம் இருக்கிறது ஆண்டவரே, பொருளாதாரம் இருக்கிறது ஆண்டவரே, சமூகத்தில் மதிப்பு இருக்கிறது ஆண்டவரே. ஆனால் தெய்வமே, எங்களுடைய வாழ்வில் வெறுமை இருக்கிறது ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, உம்மை நாங்கள் அணுகி வந்திருக்கிறோம் அப்பா. எங்களுக்கு தேவையான பெலனை தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான வல்லமையை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி கரங்களை தட்டி வல்லமையோடு ஆண்டவருடைய பிரசன்னத்துல இயேசுவே ஆண்டவரே, உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நாம் பாடுவோம்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் உம்மை எனக்கு யாருண்டு?
கரங்களை தட்டி
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு?
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு?
என் இசையா, அல்லேலூயா.
என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு?
சேர்ந்து உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? ஆம் ஆண்டவர், என்னுடைய இன்பத்தில் நீர் கூடவே இருக்கிறீர், என்னுடைய துன்பத்தில் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. இதோ என் அடி சறுக்குகிறது என்று சொன்னபோது ஆண்டவரே, உம்முடைய பேரன்பு என்னை தாங்கிற்று என்று நாங்கள் திருப்பாடல் 94 இறை வார்த்தை 18 வாசிக்கின்றோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதோ பலர் எங்களுடைய வாழ்வில் நாங்கள் தோற்று போகின்ற பொழுது, கீழே விழுந்த பொழுது, இவனுடைய வாழ்வு முடிந்து விட்டது, இனிமேல் இவனால் எழுந்து நடக்க முடியாது, வெளியில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது என்று பலர் எங்களை குறித்து அவதூறு பரப்பி இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்படிப்பட்ட இந்த நேரங்களிலெல்லாம் தெய்வமே, நீரே எங்களை தாங்கி பிடித்திருக்கிறீரப்பா, நீரே எங்களை வழிநடத்தி இருக்கிறீர் ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான ஆறுதலை கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே இயேசுவே, இதை எங்களுடைய இன்பத்திலும் எங்களுடைய துன்பத்திலும் எங்களுடைய வேதனையிலும் எங்களுடைய உருக்கத்திலும் எங்களுடைய நெருக்கடிகளிலும் நீர் எங்களை தாங்கி கரம் பிடித்து வழிநடத்தி இருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி தெய்வமே என்று சொல்லி உணர்வு பூர்வமாக நம்பிக்கையோடு ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா விதமான நன்மைகளை நினைத்து ஆண்டவரே இயேசுவே நன்றி தெய்வமே என்று சொல்லி கரங்களை தட்டி ஆண்டவரை ஆர்ப்பரித்து புகழ்ந்து நாம் பாடுவோம்.
இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே.
நீரே
எவ்வேளையும் ஐயா நீதான்.
ஆமென். எவ்வேளையும் ஐயா நீதானே, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா. அப்படி வல்லமையோடு கரங்களை மேல் உயர்த்தி.
ஏசையா,
அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா. அப்படியே கரங்களை உயர்த்தி துதிப்போமா? இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுவோமா? இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுவோமா? ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிடுவோமா? அப்படியே வல்லமையோடு வல்லமையோடு அப்படியே துதிப்போமா மக்களே?
அல்லேலூயா, என் ஏசையா,
அல்லேலூயா, அல்லேலூயா, ஐயா, அல்லேலூயா.
என் ஏசையா, என் ஏசையா, அல்லேலூயா.
அப்படியே வல்லமையோடு கரங்களை மேலே உயர்த்தி, எல்லாரும் கரங்களை மேலே உயர்த்துங்க. எல்லாரும் கரங்களை மேலே உயர்த்தி கண்களை மூடி அப்படியே ஆண்டவர் அப்படியே நன்றி செலுத்துவோமா? சொல்லுங்க, இயேசுவே நன்றி என்று சொல்லுங்க. இயேசுவே நன்றி, ஆண்டவரே நன்றி, என்னை படைத்தவரே நன்றி, என்னை பாதுகாப்பவரே நன்றி, என்னை வழிநடத்துபவரே நன்றி, என்னை ஆளுகை செய்பவரே நன்றி, எனக்கு தேவையான என்னுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பவரே நன்றி, என்னுடைய வாழ்வை கரம் எடுத்து பொறுப்படுத்திக் கொண்டவரே நன்றி, இன்பத்திலே ஆண்டவரே நீர் என்னை காத்ததற்காக நன்றி ஆண்டவரே, துன்பத்திலே நீர் என்னை தூக்கி விட்டதற்காக நன்றி ஆண்டவரே, என்னுடைய வேதனையின் மத்தியில் ஆண்டவரே நீர் என்னை கரம் எடுத்து பொறுப்படுத்திக் கொண்டதற்காக நன்றி ஆண்டவரே. அப்படியே எல்லா விதமான நன்மைகளை நினைத்து அப்படியே ஆண்டவர் நன்றி செலுத்துவோமா? கூப்பிடுங்க மக்களே, இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுங்க மக்களே. உங்களுடைய நாவுகள் கட்டமைக்கப்படுவதாக. வல்லமை, வல்லமையோடு வல்லமையோடு அப்படி ஆண்டவரை துதிப்போமா? இயேசுவே, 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 ஆண்டவரே, வல்லவரே, நல்லவரே, என்னை காப்பவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்படி எல்லாம் சோர்ந்து போக வேண்டாம். கரங்களை மேல் உயர்த்துவோம். கண்களை மூடுங்க. எல்லாரும் கரங்களை மேல் உயர்த்துங்க. அப்படியே வானதூதர்களுடைய கூட்டத்தோடு இணைந்து கொண்டு, புனிதர்களுடைய கூட்டத்தோடு இணைந்து கொண்டு, அன்னை மரியாளுடைய கூட்டத்தோடு இணைந்து கொண்டு இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுவோம். கூப்பிடுங்க, வல்லமையோடு கூப்பிடுங்க. இயேசு என்கிற நாமத்திற்கு விடுதலை உண்டு. இயேசு என்கிற நாமத்திற்கு அற்புதம் உண்டு. இன்றைக்கு உனக்கு அற்புதம் நடக்கணுமா? இந்த எல்லா விதமான தடை கட்டுகள் நிர்மூலமாக்கப்பட வேண்டுமா? கூப்பிடு, இயேசுவே என்று சொல்லி கூப்பிடு. வல்லமை, வல்லமை, வெட்கப்படாத, கூச்சப்படாத. ஏதோ ஆண்டவர் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து கவலைப்படாதீங்க மக்களே. ஆண்டவர் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். பெயர் சொல்லி கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுங்க மக்களே. இயேசுவே என்று சொல்லி கூப்பிடுங்க. தாவீது மகனே என்று சொல்லி கூப்பிடுங்க. வல்லமை, வல்லமை, வல்லமை. நம்பிக்கையோடு, நம்பிக்கையோடு. எங்கே 2-3 பேர் என் பெயரால் துதித்துக் கொண்டிருக்கிறார்களோ, என் நாமத்தினால் கூடி வருகிறார்களோ, அங்கே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். ஆகவே இயேசுவின் நாமத்தினால் கூடி வந்திருக்கிறோம். நம்ம வேடிக்கை பார்க்க வரல, வேடிக்கை பார்க்க வரல. ஆண்டவரிடமிருந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்வதற்காக, ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வதற்காக, இயேசுவிடமிருந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்வதற்காக கூடி வந்திருக்கிறோம். கூப்பிடுங்க மக்களே, சோர்ந்து போக வேண்டாம். எல்லாரும் கரங்களை மேலே உயர்த்தி, வெட்கப்பட வேண்டாம் மக்களே. கரங்களை மேலே உயர்த்தி கண்களை மூடி கூப்பிடுங்க. வல்லமையோடு, வல்லமையோடு, வல்லமையோடு கூப்பிடுங்க. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, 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 ஆண்டவரே, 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 தூயவரே, என்னை காப்பவரே, உரு கொடுப்பவரே, வாழ்வளிப்பவரே, சமாதானத்தை அருளுபவரே, இந்த உலகை உண்டாக்கினவரே, வாழ்வு தரும் வார்த்தையால் எங்களை நிரப்புபவரே, எங்களுக்கு தேவையான நம்பிக்கையை அருளுபவரே, நாங்கள் குழப்பத்தில் இருக்கின்ற பொழுது ஆண்டவரே எங்களுக்கு தேவையான ஞானத்தை அருள்பவரே, ஆண்டவரே உம்முடைய கனிகளால், கொடைகளால், வரங்களால் எங்களை நிரப்பி எங்களுடைய வாழ்வை ஒவ்வொரு நாள் நெறிப்படுத்துபவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்படியே இரண்டு கரங்களை மார்பில் வைத்துக் கொண்டு அப்படியே ஆண்டவர் உற்று நோக்குங்க. இந்த ஆண்டவர் அப்படியே உற்று நோக்குங்க. வேறு எந்த சிந்தனைகளுக்கும் மிராக்குகளுக்கும் இடம் கொடுக்க வேண்டாம். ஒரு சில மணித்துளிகள் அப்படியே அமைதியில அமைதியில இந்த ஆண்டவர்கிட்ட உங்க கதையை சொல்லுங்க. அடுத்தவங்க கதையை சொல்ல நம்ம வரல, புரணி பேச வரல. நம்ம வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள், அவமானங்கள், குறிப்பாக பொருளாதார தடைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது. ஆனா படுத்தா தூக்கம் வரல, ஏதோ ஒன்று உள்ளத்துக்குள்ள அப்படியே வருத்தி கொண்டே இருக்கிறது. ஆண்டவர்கிட்ட அப்படியே ஒரு சில மணித்துளிகள் அமைதியில நம்ம ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, மாதத்தினுடைய முதல் வெள்ளி இன்று உம்முடைய திரு இருதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த உன்னதமான நாளில் ஆண்டவரே, உம்முடைய திருச்சன்னிதானத்திற்கு எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அழைத்து வந்த உம்முடைய மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆண்டவரே, இன்றைய நாளில் மத்தேயுவை நீர் எப்படி அழைத்தீர் என்று நாங்கள் சிந்தித்திருக்கிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இதோ எங்களுடைய வாழ்வில் நாங்கள் பல்வேறு விதங்களில் வெறுமை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. எங்களிடம் பணம் இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, நல்ல இடத்துல வேலை பார்க்கிறோம் ஆண்டவரே, கை நிறைய சம்பாதிக்கிறோம், குடும்பத்துல நல்ல குடும்பம் இருக்கிறது. ஆனா குடும்பத்துல நிம்மதி இல்லை ஆண்டவரே. என்னான்னு தெரியலப்பா, ஏன் என் குடும்பத்துல எல்லாம் இருக்கு கொடுத்திருக்கிறேன், ஆனா நிம்மதியை ஏன் கொடுக்கல? சில நேரங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனை ஆண்டவரே, எனக்கும் என் கணவனுக்கும், எனக்கு என் மனைவிக்கும், என் பிள்ளைங்க என்னை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்க. எங்களுடைய உணர்வுகளை பெற்றோர்கள் நாங்கள் வந்து அவங்களுக்காக வேலை ஒவ்வொரு நாளும் அயராது பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய தியாகங்களை உணர்ந்து கொள்வதில்லை, புரிந்து கொள்வதில்லை. எங்களை அப்படியே முகத்தில் அடிச்ச மாதிரி, மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாங்க ஆண்டவரே. எங்க பிள்ளைங்க அப்படி பேசுறது அப்படியே எங்க நெஞ்சில் அப்படியே ஒரு ஆறாத ரணமாக, காயமாக, வடுவாக இருக்கிறது ஆண்டவரே. என் பிள்ளை என்னை இப்படி பேசிட்டானே, என் மகன் இப்படி பேசிட்டானே, தூக்கி எறிஞ்சு உதாசீனப்படுத்திட்டானே என்கிற ஒரு விதமான கவலை ஆண்டவரே. ஆண்டவரே, தெய்வமே, அந்த நேரங்களை எல்லாம் நிகழ்வுகளை எல்லாம் நான் அப்படியே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. யாருக்கிட்ட சொல்லி அழுறதுன்னு தெரியலப்பா. வெளியில சொன்னா பிரச்சனை, எங்க என்ன கேவலமா பார்ப்பாங்களோ, என் பிள்ளைங்களை கேவலமா பார்ப்பாங்களோ, என் குடும்பத்தை தரக்குறைவா பேசுவாங்களோ என்கிற ஒரு விதமான ஆண்டவரே அந்த ஒரு பயத்தோடு அச்சத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. அல்லது என்னை தவறாக பயன்படுத்தி விடுவார்களோ, என்னுடைய பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு என்னை தவறாக பயன்படுத்தி விடுவார்களோ என்கிற ஒரு விதமான அச்சம் எங்களை அப்படியே கவ்விக்கொண்டிருக்கிறது ஆண்டவரே. தெய்வமே, நீங்க தான்ப்பா எங்களுடைய அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாத்தையும், அந்த வேதனைகள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கக்கூடிய கடவுளாக இருக்கிற ஆண்டவரே. நான் துயரத்தில் இருந்த பொழுது உம்முடைய ஆறுதல் எனக்கு மகிழ்வை கொடுத்தது என நாங்கள் திருப்பாடல் 94 இறை வார்த்தை 19 வாசிக்கின்றோம் ஆண்டவரே. நான் மனிதனை தேடி போனேன், எனக்கு ஆதரவு கொடுங்க, எனக்கு ஆறுதல் சொல்லுங்க, நம்பிக்கையை கொடுங்க, என்னை திடப்படுத்துங்க என்று மனிதர்களை தேடி போனேன் ஆண்டவரே. ஆனா பல நேரங்களில் என்னை வந்து உனக்கு இதுதான் பொழப்பு, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போடா போடி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா எங்களை காயப்படக்கூடிய அளவிற்கு எங்களை துரத்தி இருக்கிறார்கள் ஆண்டவரே. அன்பு தெய்வமே, இதோ நீர் ஒருவரே எங்களுக்கு எங்களுடைய துயரத்தில் ஆறுதலை கொடுக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறேன் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் உம்முடைய திரு இருதயத்திற்குள்ளாய் ஆண்டவரே அந்த அனல் போன்று இதோ எங்களுக்காக உம்முடைய இதயம் துடித்துக் கொண்டிருக்கிறது, காத்து கொண்டு இருக்கிறது என்று நாங்கள் அன்பு தகப்பனே நாங்கள் கற்றிருக்கிறோம் ஆண்டவரே. இதோ உம்முடைய அந்த திரு இருதயத்திற்குள்ளாய் எங்களுடைய வேதனைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாடுகள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. நாங்கள் வெறுமையாய் செல்லக்கூடாது ஆண்டவரே. இன்று இரவு நாங்கள் நிம்மதியோடு தூங்க வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்று இரவிலிருந்து எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளும் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட வேண்டும் ஆண்டவரே.
எங்கள் மனதிற்கு ஆறுதலை தாரும், நிம்மதியை தாரும் ஆண்டவரே. கணவன் மனைவி நாங்கள் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாய் இருப்பேன் என்று நாங்கள் வாக்குறுதி கொடுத்து இருக்கிறோம் அப்பா. ஆனால் இதோ எங்களுடைய குடும்ப வாழ்வு முறிந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. உடைந்து போன பிள்ளைகளாக கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம் என்று ஆண்டவரே இதோ ஒற்றுமை இல்லாமல் நிம்மதி இழந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. என்ன செய்வது என்று தெரியாமல் நாங்கள் திகைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய வாழ்வை குறித்து நாங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அப்பா. தெய்வமே, நீரே எங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரும்படியாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. மத்தேயுடைய வீட்டிற்குள்ளே சென்றது போல, அவரோடு உணவருந்தினது போல ஆண்டவரே, இதை எங்களுடைய இதயத்திலும் எங்களுடைய இதயத்திற்குள்ளாய் கடந்து வாரும் ஆண்டவரே. எங்கள் இதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பாவங்கள், பாவ நாட்டங்கள், உடல் சார்ந்த இச்சைகள், ஊனியல்பின் நாட்டங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பிரசன்னத்தினால் ஒன்றுமில்லாமல் ஆக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய இதயம் உம்முடைய இதயம் போல பிறருக்காக அனலாய் தணலாய் பற்றி எரிய வேண்டும் ஆண்டவரே. எங்களுக்கு தேவையான வல்லமையை தந்தருளும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, என் பிள்ளைகளுடைய குடும்பத்திற்கு தேவையான அமைதியை தாரும், சமாதானத்தை தாரும், ஒற்றுமையை தாரும் ஆண்டவரே. என் பிள்ளைகள் வந்த வண்ணம் செல்லாதபடி உம்முடைய பிரசன்னத்தினால், உம்முடைய வார்த்தையினால், உம்முடைய ஆவியின் கனிகளால், கொடைகளால், வரங்களால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக செல்கிற இடமெல்லாம் உமக்கு சாட்சியம் பகரக்கூடிய நல்ல பிள்ளைகளாக, கனி தரக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டிய அருளை ஆசிரியை நிறைவாய் தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ என் பிள்ளைகள் போகிற பாதைகளை, பயணங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. முன்னும் பின்னும் இடமலமாய் இருந்து என் பிள்ளைகளை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எந்த விதமான பொல்லாப்பும் தீங்கும் விபத்தும் ஆபத்தும் ஆண்டவரே, மக்களுடைய தவறான பார்வைகள், கண்ணடிகள், சொல்லடிகள் அனைத்திலும் இருந்தும் என் பிள்ளைகளை விடுவித்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. கரங்களை மேலே உயர்த்தி ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். முழந்தாள் படியிட்டு வான்முயர் கீதம் பாடி ஆண்டவருடைய ஆசிரியை பெற்றுக்கொள்வோம்.
வானுயரே மரத்தடியாழத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனித இதமை அரிய நியம முறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
வானினின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே. மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.